அதிமுகவின் நிர்வாகி முன்னாள் அமைச்சர் அவர் ஒரு பத்திரிகை சந்திப்பில் ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்குறாப்புல. அந்த கேள்விக்கு வந்து அது திமுக கூட்டணி சம்மந்தமாக அவங்க கட்சியோட கேள்வி கேட்குறாங்க. அந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சால் பதில் சொல்லுங்கள், இல்லைன்னா நோ கமாண்ட்ஸ் அப்படின்னு கடந்து போயிருங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ஜனநாயகத்துக்கு எதிராகவும் சமூக நீதிக்கு எதிராகவும் கருத்துரிமைக்கு எதிராகவும் உங்கள் கருத்து வந்து பதிவிட்டிருக்கீங்க. இது சாதாரணமாக கடந்து போக முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் பேசலை. இல்லை, அதிமுக வந்து ஒவ்வொரு வீட்டையும் நாங்கள் கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு கதவை தட்டினோமான்னு நீங்கள் கேட்குறீங்க. இந்த சிறிய கட்சிகள்லாம் வந்து உங்கள் வீட்டு கதவை வந்து தட்டினாங்களா? நாங்கள் கூட்டணிக்கு வரோம் கூட்டணிக்கு வரோம்னு தட்டினாங்களா? யார் தட்டினது? கூட்டணி கதவை தட்டுறதுன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே மேடையில் வந்து எங்களுக்கு வந்து கூட்டணி கூட்டணிக்கு வருவாங்க கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு மேடைகளில் வந்து பேசுனது யார்? இல்லை, உங்களெல்லாம் எப்படி ஒரு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க அப்படிங்கிறதுல இதில் ஒரு அடிப்படை அறிவு கூட உங்களுக்கு இல்லைங்களே. இது எப்படி உங்களுக்கு வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியல. இல்லை, அப்போ நல்லா இருந்து இப்போ ஏதாவது கொஞ்சம் இதாக எப்படி ஆயிட்டாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. கொஞ்ச நாளாகவே காணாமல் இருந்தீங்க, இப்போ என்ன திடீர்னு வந்துட்டீங்க? மதிப்புக்குரிய எடப்பாடியார் அவர்களே, நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பயன்படுத்தி அரியணை ஏறு வேண்டும் என்று நினைத்தால் இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து வெளியில் நடமாட விடாதீங்க. இது வந்து ஏதோ புத்தி சுவாதீனம் இல்லாத மாதிரி பேசிட்டு அலைகிறாங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கும் சரி கருத்துரிமைக்கும் எதிரானதாக வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. உடனே இவர் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறது வந்து உங்களுக்கும் கட்சிக்கும் நல்லது. அதுபோக இன்னுமே கேடி ராஜேந்திர பாலாஜி எங்கே நின்னாலும் தேவேந்திர ஓட்டு அவருக்கு விழாது. அதை வந்து தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. இன்னும் இப்போ இல்லை, நீங்கள் இன்னும் உங்கள் ஆயுஸ் முழுக்க நீங்கள் வந்து எம்எல்ஏவாக ஆக முடியாது. உங்களை மாதிரி ஆட்கள்லாம் சட்டசபைக்கு போகக்கூடாது, போக விட மாட்டோம், சான்ஸே இல்லை. இந்த ஒரு பேச்சு, இந்த தலக்கணத்துக்கு பல தலைமுறைக்கு ஒரு சிறுபான்மையர் அப்படின்னு நினைச்சு உங்களை வந்து நாங்கள் அரியணை ஓட்டு போட்டு அரியணையில் தூக்கி வச்சா நீங்கள் எங்களுக்கு எதிராகவே பேசுவீங்களா? ஆ? பெரும்பான்மையோட நீங்கள் மோதினா என்ன ஆகும் தெரியுமா? நாங்கள் வந்து சிறிய கட்சியா, நாங்கள் எங்கள் பெரும்பான்மையை காட்டுறோம். நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் இருக்குது, அவருடைய கையை அசைவுக்காண்டி தான் நாங்கள் எல்லாமே வந்து செயல்பட்டுட்டு இருக்கோம், சரிங்களா? நாங்கள் இல்லாமல் நீங்கள் தென் மாவட்டத்தில் என்னமும் ஒரு ஒரு புல்லை கூட பிடுங்க முடியாது, ஒரு அருகம்புல்லை கூட ஒன்று பிடுங்க முடியாது உங்களால். அதை தெளிவாக தெரிஞ்சுக்காங்க. தென் மாவட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் ஓட்டு நீங்கள் குறிப்பாக கூட்டணியே வச்சாலும் ராஜேந்திர பாலாஜிக்கு ஓட்டு கிடையாது, ஓட்டு இல்லை. நீ பஞ்சாயத்து தலைவருக்கு நின்னா கூட, வார்டு கவுன்சிலுக்கு நின்னா கூட இந்திர குல ஓட்டு உங்களுக்கு இல்லை.
நாங்கள் மன்னர்கள் தான். ஏன்னா ஏனையோட வாகனமே எங்களை தான். யானை மேலே உட்காந்துட்டு பயணம் செய்கிறது வந்து நாங்கள் தான். நாங்கள் மன்னர் பரம்பரை தான். சரிங்களா? யாரை மட்டமாக பேசிட்டு இருக்கீங்க? யாரையும் யாரும் நம்மளோட கீழே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. பெரிய கட்சி என்ன பெரிய கட்சி? சிறிய கட்சி இல்லைன்னா பெரிய கட்சி இல்லை. ஏன் நீங்கள் தனிச்சு பெரிய கட்சி தானே நீங்கள்? திமுகவும் அண்ணா திமுக தனிச்சு நின்று ஜெயிச்சு பா- போட்டிட்டு பாருங்களேன். அப்போ சிறிய கட்சிகளோட பலம் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு உங்களால் ஏன் ஜெயிக்க முடியல? ஏன் ஜெயிக்க முடியல? இனிமேல் திருத்திக்காங்க. நீங்கள் திருந்தி இனிமேல் இதற்கு மன்னிப்பு கேட்டால் இன்னும் வருங்காலங்களே நாங்கள் மன்னித்து உங்களை எம்எல்ஏ ஆக்குவோம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு காலமும் நீங்கள் எம்எல்ஏ ஆக முடியாது.